எங்க சொல்ல ம்.
இது தர்மாகுல் சீட்டப்புது.
இந்த
எனக்கு பிடிச்ச திராட்சை எனக்காக ஆத்தா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
குக்கரையும் கழுவிட்டு தான் சாப்பிடணும். மண்டையில வந்தா கழுவிட்டு சாயந்தரம் வந்தா கழுவிட்டு சாப்பிடணும்.
இங்க பாருங்க, எத்தனை உண்டு குட்டியா இருக்கு.
கீழே விழுந்த.
ஆத்தா ஆத்தா இங்க பாருங்களேன், எத்தனை உண்டு திராட்சை.
எப்படிங்க அது கொடுங்கத்தா.
உட்கார மாதிரி இருக்கும். ம் ம்.
மண தக்காளி கீரை மாதிரி இருக்கு.
இன்னைக்கு ஜாலி தான் பப்ளு சகாசுக்கு. ஏன் பப்ளு, நல்லா கதை பேச உனக்கு ஆள் இருந்தாச்சு.
குடிக்கிறத விட டீ
ஏய், சின்ன சாப்பிட்டா புளிக்கு.
மறந்துட்டேன்டி.
என்ன பப்ளு அது?
இதெல்லாம் எடுத்தாச்சு அந்த செடி.
பப்ளு காமி, பப்ளு காமி செடியில்.
இது வந்து கத்திரிக்காய் மாதிரி இருக்கு இந்த வெள்ளரிக்காய். அது வந்து குண்டு பூசணிக்காய்.
வெள்ளரிக்காவா?
இது என்னப்பா இருக்கு?
வந்து மாங்காய் மாரி.
நம்ம வீட்டில் காய்ச்சதா அது?
ஆ
ஆ, செடியில் இருந்துச்சு, பறிச்சுக்கிட்டு வந்தேன்.
பரங்கிக்காவா அது? என்ன
வெள்ளேரி பிஞ்சு.
ஒரு மாதிரியா இருக்குது பரங்கிக்காய் மாதிரி.
அதான் உருண்டையா இருக்கு, நீட்டமாக இல்லாமல்.
ஆ
பேக்கில் கிடந்திருக்கு, நான் மறந்துட்டேன்.
குள்ளநரி.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு வெள்ளரிக்காவாம். அந்த கடைசியாக அது காய்ச்சி ஓஞ்சிட்டு இங்கே பாருங்க, நான் பரங்கிக்காய் ஏதோ ஒரு காய் இந்த பாருங்க, இந்த காயே வித்தியாசமாக தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் எங்கள் வீட்டில் காய்ச்ச வெள்ளரிக்காவாம், அது வெள்ளரி பிஞ்சான்.
எங்கள் வீட்டில் காய்ச்ச வெள்ளரி பெஞ்சு வந்து டிசைன் டிசைனாக இருக்கு.
காட்டுப்பா என்னன்னா.
இது இது வந்து பரங்கிக்காய் மாரி இருக்கு. இது வந்து கத்திரிக்காய் மாரி இருக்கு. இது வந்து மாங்காய் மாரி.
வாங்க, அதை எதுக்கு சொல்லிட்டியா?
இங்கே பாருங்க, அது வெயிலுக்கு அதுக்கும் எல்லாம் காய்ச்சி பறிச்சிட்டோம். இது வந்து இந்த கடைசியாக காய்க்கும்ல அதே போல் காய் ஒரு ஒரு விதமாக இருக்குது பாருங்க எங்கள் வீட்டில் காய்ச்ச வெள்ளரிக்காய்.
இன்னும் போக போக இருக்கும்.
வந்து வெயிலுக்கு வந்து பெருக்கலை.
ஆ
ரெண்டு வாரமாவது பிள்ளைங்கள பார்த்து அங்கே வந்தாலும் வந்து சுத்தினாலும் தான் விளையாடுங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும்னு வந்துருங்க. ரெண்டு வாரமாக பிள்ளைங்கள பார்க்குறது பார்க்காம இருந்தது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி பிள்ளைங்கள பார்க்க வந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப பிள்ளைங்களுக்கு என்னை பார்த்தோன்னா ரொம்ப ச சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்களையும் பார்க்காம இருக்க முடியல. நான் வேலைக்கு போனால் கூட சில நேரத்தில் வந்து பிள்ளைங்க நினப்பு தான் வரும். என்றைக்கு போய் பிள்ளைங்கள பார்க்க போகிறோமேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து வேலை இல்லாததுனால வந்து பிள்ளைங்கள பார்க்க வந்திருக்கிறேன்.
பா சகாசு, உனக்கெல்லாம் எப்படி இருக்கு? ம் நீ ஆத்தா எத்தனை நாள் கழிச்சு பார்க்குற?
ஒரு மாதம்.
ஒரு மாசமா? டேய் ரெண்டு ரெண்டு வாரம் ஆகுதுடா, ஒரு மாதங்கிறானே. ஆனால் அவங்க ஆத்தாட்ட நல்லா பசங்க ரெண்டு பேருமே நல்லா கதை சொல்லுவானுங்க சகாஸ் பப்ளு.
நல்லா பா கதை சொல்லிட்டு நல்லா பாசமாக இருக்குங்க. சின்ன பிள்ளை கூட கேட்காம ஓடியாந்துரும் பாய் சொல்லாமல். இது வந்து பாய் சொல்லிட்டு தான் வரும் வர்றப்பெல்லாம்.
இது அது எப்படி இது
அது எப்படி கொஞ்சம் அது எப்படி சின்ன பிள்ளை வந்து
பப்ளு?
அத்தா,
அதனால பை
ம்
அந்த முன்னாடி அந்த ப- அந்த நம்ம வீடு இடிக்காம இருந்தோம்னா முன்னாடி அப்பெல்லாம் அங்கே தானே கதை சொல்லுவான்.
பையன் ஆ
அப்போ கூட அந்த சங்க சங் ஐயா இருக்கும்போது இப்படி அங்கே தானே அந்த வீட்டில் இருந்தா போய் அஹ், மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
மிட்டாய்.
அங்கே ஐயா எங்கேயோ போயிடுவாங்க. நான் போய் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடியாந்துருவேன்.
ம்.
எந்த ஐயா?
சங்கரையா.
சங்கரையா. பார்த்தீங்களா, அவன் வந்து
முக்கியமா ஏபிசிடி இப்படியே தூக்கிட்டு ஓடி வந்துருவான்.
ஆமாம், எங்கள் சின்ன மாமா வந்து இறந்துட்டாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இவனை ரொம்பவே பாசமாக ப பெரியவனை சகாச பிடிக்காது. ஆனால் பபு பப்ளுவை வந்து அவ்வளோ பாசமாக வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இறந்த இறந்துட்டாங்க. ஆனால் எங்களை விட அவனுக்கு தான் ரொம்ப மனவலி. ஏன்னா அவங்க சின்ன பிள்ளைலேருந்து அவங்க சாப்பாடு ஊட்டுறது, போகிறது வர்றது, அவன் எப்படி தான் வளர்ந்தானே எங்களுக்கே தெரியலை. எல்லாமே எங்கள் சின்ன மாமா தான் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்க இறந்த பிறகும் ஒரு ஒரு நேரத்துலையும் அவங்கள பற்றி பேசுகிறப்ப ஏதாச்சும் எங்கள் சின்ன மாமாவை பற்றி பேசாமல் இருக்க மாட்டான். அவங்க பேர் வந்து ஐயா பேர் என்னப்பா சொல்லு?
சங்கரையா.
இங்கே வா திரும்பு.
சங்கரையா.
உனக்கு யார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த உலகத்துலையே வந்து உனக்கு யார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
சங்கரையா.
அவங்க ஐயாவை தான் எல்லாரை விட, என்னை விட, அவங்க அப்பா விட, அவங்க ஆத்தா விட, எல்லாரை விடையும் ரொம்ப அவன் வந்து லைக் பண்ணது வந்து அவங்க ஐயாவை தான். அவங்க இறந்ததுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அவன் ஒரு ஒரு தடவையும் ரொம்ப கஷ்டப்படுறான்.
பப்ளு மட்டும் மறக்கவே மாட்டான். அவங்க வந்து பேர் வச்சதே வந்து இந்த வந்து பேர் வந்து தசு வந்து அவன் பேர். ஆனால் வந்து எல்லாருமே வந்து வாட்டாரில் இருந்தும் சரி யாரும் சரி இந்த இந்த பேரும் யாரும் யாருக்குமே தெரியாது. பப்ளுன்னு பேர் வச்சது அவங்க தான். அதனால் பப்ளுன்னு சொன்னால் தான் தெரியும். ஆனால் பிள்ளைங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்கன்னா மறந்துருங்க. ஆனால் இவன் வந்து பாசமாக இன்னமும் மறக்கவே இல்லை, பாசமாக தான் இருப்பான்.
அம்மா அம்மா முன்னாடி ஐயா இருக்கிறப்ப
ம்
இத்திக்கு ஐயா வீட்டுக்கு வரும்போது ஐயா கல்லு தூக்கி ஐயா அடிப்பாங்க.
ம் அது வந்து எங்கள் பெரிய கொழுந்தனார் பையன் ரித்திக் ரோஷன். எங்கள் அவங்க வந்து ஐயாங்கிறனால வந்து பேர பிள்ளைங்களாம் ரித்திக்கை வந்து கல்லை கல்லை தூக்கி அடிப்பாங்க, ஓடுறா ஓடுறா அப்படின்ட்டு. அதை சொல்லி அவங்க அண்ணனை அடித்து விரட்டுனாங்களாம். அதை சொல்லி கிண்டல் பண்ணுறான் பாருங்க. ஆனால் உண்மையிலே எங்கள் மாமா மறக்கவே முடியாது. எங்களுக்கு வந்து அவங்களோட நினப்பு இல்லாமல் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து காமிச்சிக்க மாட்டோம், வெளிப்படுத்திக்க மாட்டோம். ஆனால் பப்ளு வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் இதை வந்து இது எதுவும் ஒரு மிட்டாய் வாங்கினா கூட இது ஐயா எனக்கு வாங்கிட்டு வருவாங்கம்மா, இது எனக்கு ஐயா வாங்கி கொடுத்ததில்ல அப்படிம்பான். ஏதாச்சும் அவங்க பண்ணது போனது இந்தமாரி இந்த இடத்துக்கு கோயிலுக்கு போனோம்னா இந்த கோயிலுக்கு ஐயா என்னை அழைச்சி வந்துருக்குதுமா அப்படின்னா கரெக்டாக நினப்பா சொல்லுவான். ஆனால் பப்ளுக்கு செம மெமரி.
ஏய் முன்னாடிலாம் கொடை பிடிச்சிட்டு அங்கே போனோம்னா ஒரு கோயிலுக்கு
ம் யாரோட ஐயா?
ஐயாவோட சைக்கிள்ல
ஐயா சைக்கிளை அடி என்ன ஒரு பனையூர் கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு.
அங்க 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 போல இங்க மெயின் ரோடு போடல, அங்க நாங்க நடந்து கொடையை பிடிச்சிட்டு வந்தோம்மா.
இந்த இங்கே பைங்காட்டூர். ஆ பைங்காட்டூர் சைடு.
ஐயா சைக்கிள் கொஞ்சம் லேட்டா அழைக்க வந்தாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
எங்கே போனாலும் நீ பின்னாடியே போறீல்ல.
தேர் கொட்டுனப்பையும் ஐயா என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க.
எந்த ஊருக்கு போனீங்க ஊசி போட?
ம் தெரியல.
ம் வேதபுரம். வேறு எல்லாமே நினப்பு இருக்கும் பப்ளுக்கு. இன்னைக்கு சாப்பாடு இறங்காது. ம்
ஜாலியா இருந்துச்சு. அங்க நாகப்பழம் செடி இருந்துச்சு. அடுத்து வந்து பலாப்பழம் இருந்துச்சு.
நாகப்பழம் மரம்.
ம்.
அடுத்து நான் அடுத்து பலா மரம் இருந்துச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஐயாத்தா வந்தாங்க வாட்டார்லேருந்து. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த நடக்கடலை பிஸ்கட்டு.
ஸ்கூல் விட்டு வந்து சாப்பாடே சாப்பிடல. நான் வாங்கிட்டு வந்தேன் ஜூஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் சாப்பிட்டுச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து எங்கள் கொழுந்தனும் தங்கச்சி வந்தாங்க. அவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க நடக்கடலை வாங்கிட்டு வந்துருக்குறாங்க, பிஸ்கட் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க, பலாச்சோளம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. எல்லாம் அதே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க.
சகாஸ் பப்புல இன்னைக்கு சாப்பாடே இறங்காது.
ம்ஹும், இல்லையே.
பப்ளு பாரு. ம்
ம்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பப்ளுக்கு வந்து இதேமாரி ஐட்டம்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இந்த சப்போட்டா பழம், பலாச்சோலை, அப்புறம் வந்து ஆரஞ்சு, திராட்சை, இவங்கெல்லாம் சார் நல்லா சாப்பிடும்.
ஆரஞ்சு. எனக்கு வந்து கருப்பு திராட்சை பிடிக்காது, பச்சை திராட்சை.
ஆ.
அதுதான் அத்தா உனக்கு பிடிச்ச மாதிரி வளர்ந்துருக்காங்க.
சாப்பிடுங்க.
சகாசோட ஆத்தா ஊர்லேருந்து வந்ததுனால இப்போ பசங்களாம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் தான் அவங்க அவங்க ஆத்தா வந்தால் பேசுவாங்க.
எங்க ஆத்தா வந்தாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிட்டுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எங்கள் சகாஸ் சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.